அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். 2024 இந்த புத்தாண்டில் உங்களை முதன் முதலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களையும் இளையவர்களுக்கு ஆசிர்வாதங்களையும் வழங்கிக் கொள்கிறேன். இந்த Astro Mind therapy சார்பாக இந்த 2024ஆம் ஆண்டு என்ன மாதிரி உணர்வுகள், எண்ணங்கள், ஏன்னா Astro Mind therapy கான்செப்டே அதுதான், இன்டர்னல் எக்ஸ்டர்னல், ஜோதிடம் வழி நான் யார், அதுதான் நம்ம பார்க்குறது. ஸோ இன்டர்னலாக நம்மளுக்கு என்ன உணர்வுகள் ஏற்படும், என்ன மாதிரி எண்ணங்கள் ஏற்படும், எப்படி நம்ம பிஹேவ் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு செயல்பாடுகள் இருக்கும், அதற்கேற்றபடி எப்படி சூழல்கள் அமையும், இதை புரிந்து கொள்வது தான் Astro Mind therapy கான்செப்டே. அதோட நோக்கமே அதுதான். ஆன்மீகவாதிகள் நான் யார் அப்படிம்பாங்க. நான் அதில் கொஞ்சம் உங்கள் கூட சேர்ந்து உங்கள் கூடவே ஃப்ரெண்டாகி அப்படி வர்றதுக்காக ஜோதிடம் வழி நான் யார் அப்படின்ட்டேன். ஜோதிடம் யாருக்காக இருந்தாலும் ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும், தன்னை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, நம்மளுக்கு ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அதை தெரிஞ்சுக்கிற ஆர்வம் இருக்கும். ஸோ அதை சொல்லி அந்த ஆன்மீகத்தில் எப்போ ஒரு ஆன்ம சாதனை நிலை நீங்கள் ஒரு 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 நிலை அடைகிறீர்களோ அப்போது இந்த கோள்கள் வந்து பெரிதாக உங்களை பாதிக்க செய்யாது, அதை எளிதாக கடந்து செல்வீர்கள். ஈவன் கோள்களே உங்களுக்கு நல்லது பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த கோளறு பதிகள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நான் புத்தாண்டு பலன்களுக்கு வந்துடுறேன். இந்த ஜோதிடம் வழியாகவும் லிங்க் பண்ணி உங்கள்கிட்ட பேசுகிறதால இந்த 2024ஆம் ஆண்டுங்கிறது சனியினுடைய ஆண்டு, சனி பகவானுடைய ஆண்டு. இப்போ சனி அப்படின்னாலே உழைப்பாளி, உழைக்கணும். ஸோ அதனால் நான் இந்த வீடியோவுக்கு என்ன தலைப்பு கொடுக்க போகிறேன் அப்படின்னா, உழைப்பு ஆண்டு ஜென்ரலாக சொல்லிக்கிறேன். அதை உழைப்பாளிகள் ஆண்டுன்னு வச்சுக்கலாம், உழைப்பவர்களுக்கான ஆண்டுன்னு வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் அவங்கவுங்க உணர்வுகளுக்கு நீங்கள் எடுத்துக்கங்க. உழைப்பு ஆண்டு. ஸோ இந்த ஆண்டில் நீங்கள் உழைக்கலைன்னாக்கா பெருசாக, சார் என்ன புதுசாக கண்டுபிடிச்சி சொல்கிறீங்களா, எப்போ இருந்தாலும் உழைச்சாதான் நடக்கும், அப்படி கிடையாதுங்க. கோள்கள் ரொம்ப நல்லது பண்ணக்கூடிய ஸ்டேஜ் 5ஆம் இடத்ததிபதி, 9ஆம் இடத்ததிபதி, அந்த கோள்கள் நல்லபடியாக ஃபேவரபுளாக கோச்சார ரீதியாகவும் தசா புத்தியிலையும் நல்ல அந்த 5, 9 தசா புத்திகள் நடக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உழைப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். அவ்வளோ ஒரு ஈடுபாட்டோடு ஊக்கத்தோடு கூட உழைத்திருக்க மாட்டீங்க. மிகப்பெரிய அதிர்ஷ்டம், மிகப்பெரிய நன்மைகள், ஆச்சரியமூட்டும் வகையில் அற்புதங்களை பார்க்க முடியும். அது நடக்கும். அது அது உணர்ந்தவர்களுக்கு தெரியும். பல பேர் நீங்களே சொல்லியிருப்பீங்க, நான் அவ்வளோ உழைக்கிறேன், அவனுக்கு அவ்வளோவா விஷயமே தெரியாது, அவன் பெரிய போஸ்டில் இருக்கான், அவனுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க, எனக்கு கொடுக்கல அப்படின்லாம் ஏக்கம் இருக்கும். அது உங்களுக்கே புரியும். ஸோ இந்த ஆண்டு உழைப்பவர்களுக்கான ஆண்டு, உழைக்கும் ஆண்டு அப்படி வச்சுக்கோங்க. உழைப்பு ஆண்டுன்னு ஜென்ரலாக நான் தலைப்பை சொல்லியிருக்கேன். ஏன்னா சனி பகவான்னாலே உழைப்பு தான். அங்கே அறிவுக்கு வேலை இல்லை. அப்போ என்ன சார் அறிவு இல்லாமல் எப்படி சார் உழைக்க முடியும்? சூழலுக்கு என்ன தேவையோ அதை அப்படியே பிரதிபலிச்சுட்டு போயிட்டு இருக்கிறது தான் சனி பகவான். மேலதிகாரி என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுட்டு உங்கள் சுய சிந்தனை, உங்கள் இதெல்லாம் வச்சுட்டு வேலை பார்க்க முடியாது. சனி பகவான்னாலே வேலைக்காரர்கள், கீழ்நிலை மக்கள், ஒழுங்கு இல்லாதவர்கள், அப்படி இப்படின்னு தப்பாடு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க யோசிக்க மாட்டாங்க, சொல்கிறத செய்வாங்க. அதுதான் சனியினுடைய வேலை. அவர் விதிப்படி தான் செய்வார். சனி பகவான் நல்ல ஆட்சியாக இருக்குது, உச்சமாக இருக்குது, நல்ல சாரம் வாங்கியிருக்கு. அவங்க லக்னத்துக்கு 5ஆம் இடத்ததிபதி சாரம், லக்னத்துக்கு 9ஆம் இடத்ததிபதி சாரம் வாங்கியிருக்கு, ராசிக்கு 5, 9க்கு சாரம் வாங்கியிருக்கு அப்படின்னாக்கா அவங்க ஓரளவு அனுபவ அறிவில் உச்சபட்ச போஸ்ட்டுக்கு போவாங்க. அதுக்கு தான் நீதிபதிகளை சொல்லுவாங்க சனி பகவானுக்கு. என்ன சார் வேலைக்காரர்கள் கீழ்நிலை மக்கள்னு சொல்லிவிட்டு திடீர்னு நீதிபதினா என்ன, அரசாங்கத்தையே சூரியனையே, அரசாங்கம்னா சூரியன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரத்தில் உள்ளவர்கள், அவங்களையே கண்ட்ரோல் பண்ணுறது யாருன்னாக்க நல்ல சனி பகவான். அறியாமை நிறைந்த சனி பகவான் அல்ல, நல்ல ஆன்ம சாதனை பண்ண ஒரு பூர்வ புண்ணியம் வாங்கிய சனி பகவான்னு வச்சுக்கலாம். ஆன்ம சாதனை பற்றி தெரியலன்னா நல்ல பூர்வ புண்ணிய பாக்கியத்தோடு பிறந்தவங்களுக்கு நல்ல உழைத்து அந்த அனுபவத்தில் பெரிய ஆளாக இருப்பாங்க. அந்த அனுபவ அறிவு மட்டும்தான் வேலை செய்யும். சனி பகவான்னாலே உழைப்பு, அனுபவ அறிவு, அதை தான் வச்சுக்கணும். இந்த அனுபவ அறிவு உள்ளவர்கள் தான் கரெக்டாக இருப்பாங்க. இப்போ நீதிபதியும் சொல்கிறீங்களே சார், இது நியாயமா? கண்டிப்பாக சூரியனையே, that is முதல்வர் இல்லை பிரதமர், அவர்களையே கண்ட்ரோல் பண்ணுறது யார்? நீதிபதிகள் தான். அந்தந்த நீதிபதிகள், அதுக்கு உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம்னு வச்சுருக்கோம் பாருங்கள். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க கருப்பு, அதுலேயும் அந்த நீதி தேவதை பார்த்தீங்கன்னாக்கா கண்ணில் கட்டியிருப்பாங்க கருப்பு துணியால். அவங்க பார்க்கக்கூடாது, ஆளை பார்க்கக்கூடாது, ப்ரிஜுடியூஸாக நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது. ஆளை பார்த்து இவன் செஞ்சிருக்க மாட்டான் செய்வான், யூகத்திற்கு வேலையே இல்லை.
அங்கே இருக்கிற ஃபேக்ட்டுக்கு தான், அது மாதிரி உழைப்புக்கு தான். சாதாரண ஆளுங்கன்னா உழைப்பு, கொஞ்சம் பெரிய சனி பகவான், நல்ல வலிமை மிக்க சனி பகவான் அப்படின்னு உங்கள் ஜாதகத்தில் வலிமை மிக்கதாக இருக்கிறப்ப நீதிபதிகள் மாதிரி அங்கே என்ன ஃபேக்ட் இருக்கோ ஃபேக்ட்டுக்கு ஏற்றபடி தான் வேலை நடக்கணும். நீங்களாக ப்ரெஜுடியூஸ் பண்ணிட்டு நீங்கள் என்ன பெரிய சுய உங்களுடைய தாக்கத்தெல்லாம் அதில் ஏற்படுத்தக்கூடாது. நீதிபதி அப்படி செய்ய மாட்டார்கள், செய்யக்கூடாது. இப்போ இருக்கிறது ஒரு சில நீதிபதிகள் ஒரு சார்பு தன்மை வர்ற மாதிரி அரசியல்வாதிகளுக்கு ஏற்றபடி அப்படிலாம் ஏதோ சொல்லிக்கிறாங்க. அரசியல் இவங்கெல்லாம் இந்த டிவியில் எல்லாம் அந்த விவாதம் நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவங்கள இவங்க குறை சொல்கிறது, ஆளுங்கட்சி எதிர்கட்சி, எதிர்கட்சி ஆளுங்கட்சி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓரளவு அந்த அது கூட அடக்கி வாசிப்பாங்க. உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்பையோ நீதிபதிகளையோ விமர்சனம் படுத்துறதுக்கு கொஞ்சம் இது பண்ணுவாங்க, கொஞ்சம் பயப்படுவாங்க. அந்த சனி பகவானுக்கு அவ்வளவு பவர் உண்டு. உழைப்பவர்களுக்கு அந்த பவர் உண்டு. திறமைசாலிகளுக்கு, வித்தை மிகுந்தவர்களுக்கு, அனுபவம் உள்ளவர்களுக்கு அவ்வளவு பவர் உண்டு. அவர் ஒரு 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 வாய்ப்பில், ஒரு பூர்வ புண்ணியத்தில் அவர் அதிகாரியாக வந்து விடலாம். ஆனால் அங்கே அனுபவம் மிக்கவர்களை அவர் அனுசரித்து சரண்டர் ஆகி போனால் தான் நல்ல தலைவனாக இருக்க முடியும். அதை போல தான் வச்சுருக்காங்க. நீதிபதிகளும் எப்படி நீதி கொடுப்பாங்க, நீதி வழங்குறது எப்படி வழங்குவாங்க, இவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும். சுயமோட்டோவாக இது எடுத்துக்கலாங்க, கேஸ் எடுக்கலாம். நீதிபதியே இல்லை நீதிமன்றமே சுயமோட்டோவாக இந்த ஒரு சமூகத்தில் இந்த பிரச்சனை இருக்குது, அரசு அந்த அளவுக்கு கண்டுகொள்ளவில்லைன்னா எடுத்துக்குவாங்க. ஆனால் அவங்களா ஒன்றும் பண்ண முடியாது. ரியல் ஃபேக்டை, விஷயங்களை வாங்கி ஃபேக்டின் அடிப்படையில் தான் நீதி. அது வரக்கூடிய கருத்துக்கள், வாதங்கள், எதிர்வாதங்கள், அதற்கு அரசியல் சட்டம் என்ன சொல்கிறது, ஐபிசி, இந்தியன் பீனல் கோர்ட், அந்த விதிகள் அத்தனையும் பார்த்துட்டு தான் அவர் செய்ய முடியும். அவர் ஒரு வேலைக்காரன் தான். யார்? நீதி வழங்கக்கூடிய ஒரு வேலைக்காரன், ஒரு மதிப்புமிக்க வேலைக்காரன் அப்படி வச்சுக்கோங்க. அதுதான். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன், என்னங்க புத்தாண்டு பலன்னு ஏதோ சொல்லி நான் வந்துட்டேன், என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னா, எஸ், நீங்களும் அதை மாதிரி உழைக்கணும். உழைப்பவர்களுக்கு தான். நீங்கள் பெரிய சனி பகவானாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, பயங்கர பவராக இருக்குது உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான், எதற்கும் பயப்பட மாட்டீங்க, திறமை நான் பார்த்துக்குவேன்னு, எனக்கு திறமை இருக்கியா, வித்தை இருக்கியா, எனக்கு வேலை இருக்கியா, தொழில் இருக்கியா அப்படின்னு இருக்கிற ஆளுங்களா இருக்கீங்களா? உங்களுக்கான ஆண்டுங்க இது. கலக்கல் விடலாம். உங்கள் வித்தை திறமைக்கு ஏற்றபடி ஊதியம் பெறுவது, அதுக்கு போராடுவது எல்லாமே செய்யலாம்.
அங்கே ஒரு நியாயம் இருக்கணும். நல்ல வலிமை மிக்கவர்களாக இருந்தால் நீங்கள் அது மாதிரி செஞ்சுக்கலாம். வலிமை இல்லையா சனி பகவான் போல் இறங்கிவிட வேண்டும். யாரெல்லாம் இந்த ஆண்டில் அதிகாரமாக இது பண்ணலான்னா, சார் அப்போ சனி பகவான் வலுத்தவங்கன்னு நான் ஜென்ரலாக எல்லா 12 ராசிக்கும் சொல்லிடுறேன். 12 ராசிக்கும் சனி பகவான் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்துச்சுன்னா இந்த ஆண்டு அவங்களுக்கு சிறப்பான ஆண்டா, மாபெரும் அதிர்ஷ்டங்கள், மக்கள் செல்வாக்கு, பெரிய அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பக்க பலம், இந்த பிரபஞ்ச சக்தி அப்படி கிடைக்கும் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க ரிசப்டிவ் மோடில் இருப்பாங்க, இருக்கணும். உழைக்கிறதுனாக்கா அப்படி தானே, மேலே சொல்கிறவங்க கேட்டு அதை வாங்கிக்கிட்டா தானே உழைப்பீங்க. இல்லாட்டி எதிர்வாதம் பண்ணிக்கிட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க உழைக்க முடியுமா? அதுதான் சரண்டரிங் கான்செப்டில் ஆன்ம சாதனை பண்ணக்கூடியவர்கள். இந்த சனி பகவான் உச்சமாக இருக்கா இல்லை நீச்சமாக வலிமை இல்லாமல் இருக்கான்லாம் பார்க்க வேணாம். ஆன்ம சாதனை பண்ணுறவங்க டோட்டலாக அந்த கோள்களை படைத்த அந்த பிரபஞ்ச நாயகன்ட்டியே சரண்டர் ஆகிடுவாங்க. அப்போ அவங்க பாட்டு அந்த கடவுள் தான் இந்த சூழலை கொடுக்குறாரு, அதில் என்ன விளையாட்டு விளையாட முடியுமோ விளையாடுவோம். லைஃப் is a game அப்படின்னு ஜாலியாக விளையாடணும். நான்கிற ஈகோவில் ஒரு சூரியனாக இருந்தால், சூரியன் வழுத்த ஜாதகங்கள்லாம் தயவுசெய்து உங்கள் அதிகாரத்தெல்லாம் தூக்கி விட்டெறிஞ்சிருங்க. இறங்கி வேலைக்காரனாக இறங்குறப்ப தான் நீங்களே தலைமையாக இருக்க முடியும், இல்லை மனிதனாக இருக்க முடியும், இல்லை வாழ்க்கை நகரும். இல்லாட்டி வாழ்க்கை நகர்றதே வம்பு. யார் தலைமை பொறுப்பில் உள்ளவங்க? சூரியன் அதிக வலிமையான ஜாதகமாக சூரியன் அது ஆட்சியாகவோ உச்சமாகவோ நல்ல பாவகத்திலேயோ அமைந்த ஜாதகர்கள்லாம் அந்த திமிரா எப்போதும் போல் காட்டிகிட்டு இருக்க முடியாது. இந்த ஆண்டு இறங்கி வேலை செஞ்சுக்கணும். செவ்வாயா டோட்டலாக மோடு முட்டித்தனத்தை விட்டுறணும். வேகம் கோவங்கிறது இந்த ஆண்டுக்கு தேவையே இல்லை. சொல்கிறத கேட்டுட்டு என்ன வேலை உண்டோ செய்வோம், இல்லாட்டி பேசாமல் இருந்துருவோம், எனக்கு ஒன்றும் தெரியாதுன்ட்டுருணும். ஆர்கியூமெண்ட்டுக்கே இல்லை, ஒன்று சண்டை இதுக்கெல்லாம் வேண்டாம். அண்டு புதன் வலிமை பெற்ற ஜாதகர்களா அவங்க புத்திசாலித்தனமாக இப்படி எத்திட்டு ஏமாத்துறது, ரூட்டை போடுறது, பொய் சொல்கிறது, சுயநலமாக திங்க் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. இறங்கி உழைச்சிடணும். எப்போ பார்த்தாலும் தப்பிச்சிக்கலாம் புத்திசாலிகள், இப்படியே தெத்திக்கிட்டு ஏமாற்றிட்டு போயிடலாம். ஆனால் இந்த ஆண்டு ஆபத்து, உழைப்பு ரொம்ப முக்கியம். அதனால தான் தலைப்பே உழைக்கும் ஆண்டு, உழைப்பாளர்கள் ஆண்டு அப்படின்னு போட்டிருக்கேன். அதை புரிஞ்சிக்கணும். புதன் புத்திசாலித்தனமாக ரூட்டை போடக்கூடாது. அண்டு குரு பகவான் வலுத்த ஜாதகங்கள் அவங்கெல்லாம் அறிவாளிகள். அறிவுக்கெல்லாம் வேலை இல்லைங்க, இறங்கி வேலை செய்யணும். அறிவுன்னா புத்திக்கான வேலை, மூளைக்கான, அதுதான் மூளை மட்டுமே வேலை செய்யும். அறிவுக்கு மூளை மட்டுமே போதும். உழைப்புக்கு உடம்பு வேண்டும், ரெண்டும் வேற.
அதனால் இறங்கி உழைக்கணும். வெறும் அறிவாளித்தனமாக நம்ம மட்டும் கற்றுக்கிறேன் கற்றுக்கிறேன்னா கற்றுக்கிட்டே போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். அறிவு இருந்துக்கிட்டே இருக்கும். அறிவு வெறும் ஆர்கியூமெண்ட்டுக்கு தான். நாலேஜ் is பவர்மாங்க. ஒரு ஒளி தான். நீங்கள் ஆக்ஷனில் இறங்குறப்ப தான் நீங்கள் எந்த பவரில் இருக்கீங்கன்னு தெரியும். நாலேஜ் is பவர்னு எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு, அதான் சொல்லுவாங்கல்ல, கண்டதையும் படித்தவன் பண்டிதனாகலாம். ஆனால் பண்டிதர்கள்லாம் பெரிய ஆளாக முடியாது, அது புரிஞ்சிக்கணும். அண்டு சுக்கிரன் வலுத்த ஜாதகங்கள் அவங்க மகா சோம்பேறிகள், சுகவாசிகள்ங்க. சுக்கிரன் வலுத்த ஆளுங்கெல்லாம் ஜாக்கிரதை. அவங்க கண்டிப்பாக உழைக்கணும், நடித்து ஏமாற்றி ரூட்டை போடக்கூடாது. அண்டு சனி பகவான் வலுத்த ஜாதகங்கள் கண்டிப்பாக அவங்க ஆட்டோமேட்டிக்காக உழைப்பாங்க. கொஞ்சம் நேரம் நல்ல தசாபுத்தி இருந்துச்சுனாக்கா அப்படியே ஏமாற்றலாம், சொகுசாக இருக்கலாம்னு நினைக்க தோணும். வேண்டாம், எப்போதும் போல் நீங்கள் உழைச்சிருங்க. அது மாதிரி ராகு மற்றவங்களை பயமுறுத்தி ஒரு உள்ளுக்குள்ளே தான் பெரிய ஆளுன்னு உள்ளே ஃபீல் பண்ணிக்கிறது, வெளியில் ஆனால் ஒன்றும் தெரியாதவன் மாதிரி இருந்துக்கிறது, அதெல்லாம் பண்ணிட்டு நடிப்பீங்க. என்னதான் இருந்தாலும் நீங்கள் உழைக்கணும். ஏன்னா தகுதிக்கு மீறிய வெற்றி செல்வம் அடையக்கூடியவர்கள் ராகு வலுத்த ஜாதகங்கள். அவங்க கண்டிப்பாக உழைக்கணும். அப்போ தான் தகுதிக்கு மீறியது கிடைக்கும். பெரிய யோசனைலாம் கிடையாது. சூழலுக்கு ஏற்றபடி நான் வேலை செஞ்சேன், ஏதோ செஞ்சேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க, அபரிமிதமான லாபம் வரும். அண்டு கேது வலுத்த ஜாதகங்கள் கண்டிப்பாக ஆராய்ச்சி பண்ணிட்டு உட்காராதீங்க. நீங்கள் ஆராய்ச்சியாளர்கள் பைத்தியம்தான் பிடிக்கும். வேலை செஞ்சாதான் நகரும், அதை புரிஞ்சிக்கங்க. உழைப்பு தான் ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ 9 கோள்களும் வலுத்த ஜாதகர்கள்னு சொல்லிட்டேன். உங்கள் ஜாதகத்தில் ஆட்சி உச்சம்னு அது எல்லோருக்கும் தெரியுங்க. இப்போ கிட்டத்தட்ட 90% ஆஃப் பீப்புளுக்கு ஜோதிடம் தெரியுது ஆட்சி உச்சம்னு. இப்போ உங்கள் பிறந்த தேதி அடிப்படையிலேயே தெரிஞ்சுக்கலாம். பிறந்த தேதி இப்போ 1லேருந்து 30 இல்லை 31 தேதி, அந்த தேதியில் வந்திருப்பீங்க. அந்த ரெண்டுத்தையும் கூட்டுறப்ப 1 வந்தால் சூரியன், நான் சொன்ன அந்த இதை அறிவுறுத்தலை நாம வச்சுக்கணும். 2 வந்தால் சந்திரன். நான் சொன்னேன் அந்த சந்திரனை வண்டி விட்டுட்டேன். சந்திரன் எதுக்கு கரெக்டாக அப்படின்னா எனக்கு ஐடியா வருது. சந்திரன் அப்படின்னாலே ஒரு குழப்பவாதி, பாசக்கார ஆளு தான், லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். சூரியனாவது பாஸு, இவங்க லீடர். இருந்தாலும் அன்பு பாசம்னு வச்சுக்கிட்டு நம்ம உழைக்காமல் சில டைம் வந்து ஏன்னா தேய்பிறை வளர்பிறைன்ற ரெண்டு தன்மை வரும். புதனுக்கு இருக்கிற மாதிரி அது ஒரு இப்படி அப்படி உள்ள போல் போல் சந்திரனும் டச் ஆகும். தேய்பிறையில் பிறந்திருக்காங்களா வளர்பிறையா, that is சுபரா பாபியான்னு பொறுத்து. பாபியாக இருக்கிறப்ப அன்பு பாசமாக இருக்கிற மாதிரி நடித்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கிற தன்மை வரும். வளர்பிறையாக இருந்தாக்க டோட்டலாக அன்பு பாசத்தில் ஏமாறுற மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் உழைக்கணும், உழைச்சாதான், மற்றவங்களை நம்பி எதுவும் செய்யக்கூடாது. அது 2ஆம் நம்பர் 2ன்னு 20ஆம் தேதி, அது மாதிரி 2ன்னு வந்துடணும். அந்த டோட்டல் கூட்டுற நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா 11 அந்த தேதியை எடுத்துக்கலாம், 20 எடுத்துக்கலாம். அது மாதிரி குரு பகவான்னாக்கா 3. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் அதை வச்சுட்டு செக் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கேற்றபடி நீங்கள் இந்த மாத அறிவுறுத்தல் மாதிரி Astro Mind therapy சார்பாக எடுத்துக்கங்க. இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ராசிக்கும் போடுவேன். அது மாதிரி 4 நம்பர் வந்துச்சுன்னா ராகுவை ரெப்ரசன்ட் பண்ணும், 5ன்னு வந்தால் புதனை ரெப்ரசன்ட் பண்ணும், 6ன்னு வந்தால் சுக்கிரனை ரெப்ரசன்ட் பண்ணும், 7ன்னு வந்தால் கேதுவை ரெப்ரசன்ட் பண்ணும், 8ன்னு வந்தால் சனி பகவானை ரெப்ரசன்ட் பண்ணும், 9ன்னு வந்தால் செவ்வாயை ரெப்ரசன்ட் பண்ணும். ஸோ உங்கள் பிறந்த தேதியை பார்த்தாலே உங்கள் செயல்பாடு எப்படி இருக்கணும் நீங்கங்கிறத இந்த அறிவுறுத்தல்லேருந்து நீங்கள் புரிந்துக்கலாம். பட்டு இது ஒரு 25 to 30% உங்களுக்கு இந்த ஆண்டில் பெரிய சக்ஸஸ் வர்றதுக்கு இது உதவும். ஏன்னா நீங்கள் அது மாதிரி செயல்பட்டீங்கன்னா பொதுவாகவே உழைப்பவர்கள் தான் முன்னேற முடியும். அது இந்த ஆண்டு சனி பகவான் ஆண்டுங்கிறதால 12 ராசிக்கார Astro Mind therapy அன்புள்ளங்கள் கண்டிப்பாக உங்களுடைய மேக்சிமம் கடின உழைப்புன்னு கூட நான் சொல்ல மாட்டேன், தேவையில்லை கடின உழைப்பு, ஊக்கமான ஆர்வமான ஒரு இன்வால்மெண்ட்டான ஒரு உழைப்பை போடுங்க. அபரிமிதமான வெற்றிகள். சனி பகவான் அப்படி ஒரு ஆச்சரியத்தை கொடுப்பார். ஏன்னா சனியை போன்று கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைன்னு. உழைச்சாக்க அவர் தண்டனை கொடுக்கறதுக்கு கூட இவன் நம்ம ஆளுக்குள்ள இருக்கடா அப்படி உழைக்கிறான் அப்படின்னு விட்டுருவார். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் என்னுடைய Astro Mind therapy அன்புள்ளங்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஒரு மிகச்சிறந்த ஒரு சாதனை படைக்கக்கூடிய அனைத்து வகையான சந்தோஷங்கள், திருப்தி, நிம்மதி கிடைக்கக்கூடிய ஆண்டாக அமைய இந்த எல்லாம் வல்ல அந்த பிரபஞ்ச நாயகனை வேண்டி என்னுடைய ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.